ஓம் சரவணபவா. வணக்கம் பக்தர்களே, இன்று நாம் முருகனின் முதல் படைவீடு திருப்பரங்குன்றம் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த திருப்பரங்குன்றம் என்பது வெறும் கோயில் அல்ல, இது மோக்ஷதலம் என்று அழைக்கப்படுகிறது. பழமையான புராணக் கதைகள் கூறுவது போல இந்த தலத்தில் வழிபட்டால் பாவங்கள் நீங்கும். இதனால் திருமணத் தடை, நவகிரக தோஷம் போன்றவைகள் தீரும். இந்த மலை தலம் சிவபெருமானின் ஐந்தாவது முகமான சத்யஜாத முகம் நேராக நோக்கிய இடம். இதனால் இங்கு வழிபடுவதால் முத்தி பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் பூமியில் சுவர்க்கத்துடன் இணைந்த இடம் என்ற பெருமையையும் இந்த திருத்தலம் பெற்றிருக்கிறது. இந்த புனித தலத்தில்தான் முருகன் தனது வெற்றி யாத்திரையை முடித்து தேவயானையை திருமணம் செய்தார். இந்த இடத்தின் அதிசயங்களை, வரலாற்றையும் புராணக் கதைகளையும் நாம் விரிவாக பார்க்கலாம். சில முக்கியமான தகவலை மிஸ் பண்ணிடாதீங்க, வீடியோவை முழுமையாக பாருங்க. திருப்பரங்குன்றம் தேவர்களின் வழிபாட்டு தளம் எப்படியானது என்று இப்பொழுது பார்ப்போம். முருகன் போராடிய சூரசம்ஹாரம் என்றாலே எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது சூரபத்மனுடன் நடந்த மாபெரும் யுத்தம். அசுரர்களின் தலைவன் சூரபத்மன் தனது சகோதரர்களான சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரனுடன் சேர்ந்து தேவர்களை வென்று சுவர்க்கத்தை கைப்பற்றினான். தோல்வியடைந்த தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டு அவருடைய திருவடியில் சரணடைந்தனர். அப்போது சிவன் தனது நெற்றிகண் மூலம் அறுபடை தெய்வமான முருகனை உருவாக்கி சேனாதிபதியாக்கினார். முருகன் தனது வேல் கொண்டு palani மலையிலிருந்து சூரபத்மனை எதிர்க்க விரைந்தார். இந்த மாபெரும் யுத்தம் 6 நாட்கள் நடந்தது. இறுதியாக முருகன் சூரபத்மனை சம்ஹாரம் செய்தார். ஆனால் சூரபத்மன் மயில், சேவல் ஆகியவையாக ஆனான். இதனால்தான் முருகன் மயில் வாகனத்தில் எழுந்தருளினார். சூரபத்மனை சம்ஹாரம் செய்த பிறகு தேவர்கள் முருகனை வணங்கி திருப்பரங்குன்றத்தில் பெரும் பூஜை நடத்தினர். இதனால் இந்த இடம் தேவர்களின் வழிபாட்டு தலமாக அமைந்தது. தெய்வானையின் திருமணம் எங்கு நடந்தது? ஆம், திருப்பரங்குன்றத்தில்தான். உங்களுக்கு தெரியுமா? சூரபத்மனை அழித்த பிறகு இந்த திருப்பரங்குன்றம் மலைத்தலத்தில் முருகன் தெய்வானையை திருமணம் செய்தார். தெய்வானை இந்திரனின் மகள் ஆவார். அவள் மிகவும் பக்தி உள்ளவள். இந்த திருமணம் பிரம்மாண்டமாக நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த திருமணத்திற்கு இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள், முனிவர்கள் என அனைவரும் பங்கேற்றனர். திருமணத்தின் நினைவாக இந்திரன் முருகனுக்கு பரிசாக திருமாலின் வானம் என்ற ஏராவதம் யானையை வழங்கினார். இதுவும் முருகனின் வாகனமாக பூஜிக்கப்படுகிறது. திருப்பரங்குன்றம் கோயிலின் வரலாறு அண்ட் கட்டிடக்கலை பற்றி பார்ப்போம்.
thiruparakundram கோயில் பாண்டியர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் மலைக்குள் செதுக்கப்பட்ட கோயில் என்பது ஒரு பெரிய சிறப்பு. இங்கு முருகனின் திருவுருவம் பாறையில் செதுக்கப்பட்டு உள்ளது. இந்த கோயிலில் 60 மீட்டர் உயரம் உள்ள கோபுரம் உள்ளது. முக்கியமாக இந்த கோயிலில் 5 தெய்வங்கள் ஒரே சந்நிதியில் உள்ளனர். முருகன், சிவபெருமான், விஷ்ணு, பிள்ளையார், துர்க்கை. இந்த கோயிலின் கட்டிடக்கலையும் அதில் உள்ள சிற்பங்களும் மிக பிரமாண்டமானவை. சிறப்பு பூஜைகள் அண்ட் ஆராதனை பற்றி விரிவாய் பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தில் கந்தசஷ்டி, பௌர்ணமி, சந்திராஷ்டமி போன்ற முக்கிய திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கந்தசஷ்டி அன்று சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடக்கிறது. இங்கு வழிபாடு செய்யதால் நவகிரக தோஷம் நீங்கும். திருமணத்தடை நீங்க திருப்பரங்குன்றம் முருகனை வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும். இப்போ நம்ம வீடியோவின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவில் திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் படைவீடு பற்றி பார்த்தோம். இந்த புனித தலத்தில் முருகன் தேவயானையை திருமணம் செய்தார். இந்த தலத்தில் வழிபட்டால் பாவங்கள் நீங்கி திருமணத் தடை நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? கமெண்ட் செய்யவும். MuruganYT சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். அடுத்த வீடியோவில் thiruchendur முருகனின் இரண்டாம் படை வீடு பற்றி காணலாம். ஓம் முருகா சரணம். நன்றி.